Hello friends, நம்ம லாஸ்ட் போட்ட வீடியோல வாய்ஸ் யாருக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆமா, எனக்கும் ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு, என்னடா திடீர்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, நம்ம சேனலுக்கு புதுசா ஆட்டோ டப்பிங் அப்படின்ற ஆப்ஷன் எனேபிள் ஆயிடுச்சு, அதனால தான் அப்படி ஆயிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் 8:30க்கு அப்லோட் ஆகும்போது நான் பார்க்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் அது ஆட்டோ டப்பிங் ஆப்ஷன் எனேபிள் ஆயிருக்கு. இந்த சமத்துக்கு நான் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது எனக்கும் தெரியல, நெக்ஸ்ட் வீடியோல இருந்து இருக்காம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் நைட் வந்துட்டு அது என்ன டிசேபிள் பண்ணிட்டேன். இப்போ போட்ட வீடியோல நம்ம இப்போ நம்ம தமிழ்ல கேட்கணும் அப்படின்னாக்கா நான் இந்த மேல காமிக்கிறேன் பாருங்க ஒரு ஆப்ஷன். அந்த மியூசிக்ல போயிட்டு செட்டிங்ல போனீங்கன்னாக்கா மியூசிக்ல போய் மியூசிக்ல லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணியாச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு தமிழ்ல பார்க்கலாம். அதுல அது தமிழ்னு இருக்காது, கொரியன் இருக்கும். நான் பேசுறது ஒரு வேளை கொரியன் மாதிரி இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு டவுட்டா தான் இருக்கு. ஏஐ அப்படி கால்குலேட் பண்ணி வச்சிருக்காங்க. இருந்தாலும் நம்மளை சுற்றி காட்டி நம்மளுக்கு நிறைய பேர் கால் பண்ணாங்க, நிறைய பேர் நம்மகிட்ட மெசேஜ்லயே சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நம்ம கூட சப்போர்ட்டா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எஸ்பெஷலி நம்மளுக்கு வீடியோ போட்ட உடனே நம்ம மூன்று தோசை அப்படின்னு சொல்லக்கூடிய சேனல் நண்பர், நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவரு அதுக்குண்டான சொல்யூஷன் அப்பவே சொல்லியிருந்தாரு கமெண்ட்ல. அது பார்த்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அவருக்கு ஒரு எஸ்பெஷலி thanks சொல்றேன். திருப்பி ஒரு வாட்டி உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி தவறுகள் நடந்ததுக்கு. Sorry again, thank you.